ஒரு க்ரியேட்டிவாக ஒரு ரெண்டு விஷயம் செய்ய போகிறேன். அதுக்கு ஆசனம் பேரெல்லாம் சொல்ல முடியாது, அது பாருங்கள். அது செஞ்சதுக்கப்புறம் நான் அதுக்கு பலன் சொல்கிறேன். இடுப்புக்கு கீழே லெஃப்ட் சைடு, அதே மாதிரி இந்த பக்கம். இப்போ இடுப்புக்கு கீழே ரைட் சைடு வந்துக்குது, வலது பக்கம். இடுப்புக்கு மேலே லெஃப்ட் சைடு திரும்பி இருக்கு இல்லையா? இங்கே தாங்க கிட்னி இருக்குது, கீழ் முதுகில். அப்போது அந்த கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? யோகா உமாபதி சேனல் பாருங்கள், ஆரோக்கியம் உங்கள் கைக்கு வந்துடும். நானும் என் சிஷ்யரும் ரொம்ப சிரமப்பட்டு இந்த வீடியோ ரெடி பண்ணி போட்டுருக்குறோம் 5 மாதமாக. ஸோ எங்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்த நினைத்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். ஒரு க்ரியேட்டிவாக ஒரு ரெண்டு விஷயம் செய்ய போகிறேன். அதுக்கு ஆசனம் பேரெல்லாம் சொல்ல முடியாது, அது பாருங்கள். அது செஞ்சதுக்கப்புறம் நான் அதுக்கு பலன் சொல்கிறேன். பாருங்க, இந்த 180 டிகிரி கை வச்சுக்கோங்க, இந்த காலை சேர்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு காலையும் பிரிக்காமல் ஒன்று மேலே ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு இந்த ஆஃப் இடுப்புக்கு கீழே லெஃப்ட்டுக்கு போதா, இடுப்புக்கு மேலே ரைட் சைடு பார்க்கணும். இந்த கையெல்லாம் போட்டு இழுக்காதீங்க, சும்மா அப்படி வச்சுக்கிட்டா போதும். சரியா? இடுப்புக்கு மேலே ரைட் சைடு வரணும், திரும்பணும், ட்விஸ்ட் ஆகணும். இடுப்புக்கு கீழே லெஃப்ட் சைடு, அதே மாதிரி இந்த பக்கம். இப்போ இடுப்புக்கு கீழே ரைட் சைடு வந்துக்குது, வலது பக்கம். இடுப்புக்கு மேலே லெஃப்ட் சைடு திரும்பி இருக்கு இல்லையா? சரி, இப்போது நான் பேசிக்கிட்டே செய்தேன் இல்லையா, மூச்சு வெளியிடல. இப்போது ஊதிக்கிட்டே திரும்பினீங்கன்னா நல்லா திரும்ப முடியும். வாயில் ஊதுங்க, நுரையீரலில் இருக்க காற்றை வெளியேற்றணும். உடம்பு நேரம் எடுத்துன்னு வரும், பாடியை ஸ்ட்ரைட் பண்ணும்போது மூச்சு உள்ளுக்கு இழுங்க.
அந்த உஃப்னு ஊதுறீங்கல்ல, அந்த ஊதி கடைசி காற்று வெளியில் வர வரைக்கும் ட்விஸ்ட் பண்ணுங்க. அங்கே இருக்கிற 1-2 செகண்டு வந்து அந்த காற்று கடைசி காற்று வர வரைக்கும் இருங்க. அப்புறம் நேரம் வந்துடுங்க. உங்களுக்கு நான் ட்விஸ்ட் பண்ணும்போதே எனக்கு கடைசி காற்று வந்துச்சு சார் அப்படின்னா ஒரு செகண்டு கூட அங்கே இருக்காதீங்க, திருப்பி வந்துடுங்க. எது சொல்லி கொடுத்தாலும் நம்ம சேனலில் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். அந்த எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. இன்னொரு இடம் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் சில பேருக்கு வந்து ரொம்ப நீண்ட மாதிரி காற்று வெளியிடுவாங்க. அப்போது அவங்க அங்கே திரும்பினதுக்கப்புறம் ஒரு 5 செகண்ட் கூட அவங்களால இருக்க முடியும். நீங்கள் அங்கே அந்த பக்கம் திரும்பி முடியறதுக்குள்ளாரவே உங்களுக்கு வந்து எல்லா காற்றும் வெளியேற்றிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குதுன்னா நீங்கள் எப்படி அங்கே நிற்கலாம்? நிற்கக்கூடாது. அதனால் திரும்பி அடுத்த செகண்டு நீங்கள் நேராக வந்துடுங்க. சரியா? இந்த மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. அடுத்தது செய்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு பலன் சொல்லிடுறேன். இப்போது இல்லைன்னா அந்த பலன் இந்த பலன் கன்ஃபியூஷன் ஆகிடும். இப்போ இப்படி திரும்புகிறீங்களா? அப்போது இந்த ஒரு டவலை தண்ணியில் நினச்சிட்டு முறுக்குனா தண்ணியெல்லாம் வழியுதா? அந்த மாதிரி மேலே இந்த பக்கம் திருப்புறீங்க, இந்த பக்கம் இப்படி திருப்புறீங்க. அப்போது அதை இந்த இடத்த புழிகிற மாதிரி ஆகுதா? அப்போது இந்த இடம் நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். இங்கே தாங்க கிட்னி இருக்குது கீழ் முதுகில். அப்போது அந்த கிட்னி நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். ஓகேவா? எல்லாரும் நினச்சின்னு இருக்கீங்க, மருத்துவருக்கு மட்டும்தான் தெரியும் கிட்னி இன்னொரு வேலை என்ன செய்யுதுன்னு. கிட்னி ரத்தத்தை சுத்தம் செய்யுது, அதுதான் பரவலாக எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு விஷயம் பண்ணுது, அதுதான் பிபி கண்ட்ரோலில் வைக்கிது. லோ பிபி போகாமல் ஹை பிபி போகாமல் பிபியை கண்ட்ரோல் பண்ணுற வேலையும் கிட்னி பண்ணுது. ஸோ அதனால தான் கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க பாருங்கள், திடீர்னு லோ பிபி ஆகும், திடீர்னு ஹை பிபி ஆகும் அவங்களுக்கு. அதனால் அந்த கிட்னி ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இதில் நீங்கள் அந்த திரும்பும்போது இது வரைக்கும் நீங்கள் உடம்பே திருப்பாமல் அப்படியே மேனாமணிக்க இருந்தவராக இருந்தால் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு மெதுவாக திருப்புங்க.
நீங்கள் டமான் திருப்பி அப்புறம் எங்கே சுளுக்கு பிடிச்சிக்கூடாது, அது பார்த்துங்க. பலனே சொல்லிட்டேன். இப்போது அதே மாதிரி தான் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அதே தான், ஆனால் இதுக்கு பலன் வேறு. ரைட். இப்போ இந்த இடுப்புக்கு கீழே கால் வந்து லெஃப்ட் சைடு திருப்ப போகிறேன். அது திருப்பும்போது ரைட் லெக்கோட கட்டை விரல் ஃப்ளோரில் டச் ஆகும், தரையில். இடுப்புக்கு மேலே இந்த பக்கம் திருப்பணும். இதுவும் ஊதுங்க. இந்த திரும்பினதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த காலை கொஞ்சம் தள்ளுங்க. எந்த காலை தள்ளணும் தெரியுமா? அடியில் இருக்க காலை தள்ளணும். தள்ளும்போது காஃப் மசில் ஜிவ்வுன்னு ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த உணர்வு வந்தால் தான் நீங்கள் நல்லா தள்ளியிருக்கீங்கன்னு அர்த்தம். ரைட். இப்போ இந்த பக்கம் ஊதுங்க, ஊதுங்கன்னு தள்ளுங்க. அந்த கட்டை விரல் மேலே இருக்க கால் கட்டை விரல் தரையில் பட்ட உடனே கீழே இருக்க கால் அப்படி கொஞ்சம் தள்ளுங்க. தள்ளினாதான் அந்த காஃப் மசிலில் ஜிவ்வுன்னுட்டு ஒரு ஷாக் மாதிரி வரும். இப்போ என்ன அர்த்தம்னா காஃப் மசில் நல்லா வேலை நடக்குதுன்னு அர்த்தம். காஃப் மசில் உள்ளே இருக்கிற அந்த வால்வெல்லாம் நல்லா ஸ்டிமுலேஷன் பண்ணுதுன்னு அர்த்தம். அந்த காஃப் மசில் நல்லா இயங்கினாதான், அது ஃபெயிலியர் இல்லாமல் நல்லா இயங்கினாதான் பாதத்துக்கு போன ரத்தம் நல்லா மேல் நோக்கி வரும். இப்போது புவியீர்ப்பு சக்தியினுடைய உதவியோட ஹார்ட்டு பம்ப் பண்ணி பிளட்டை நல்லா பாதம் வரைக்கும் அமுச்சிடும். இப்போ பாதத்தில் இருக்க ரத்தம் மேல் நோக்கி எப்படி வரும்? மெட்ரோ வாட்டர் சம்பில் வந்து விழுந்துடுச்சுப்பா. இப்போ அதை ஓவர் டேங்க் ஏற்றணும். சூமந்திர காளி இந்த சம்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் டேங்குக்கு போயிடணுன்னா போயிடுமா? ஒரு மோட்ரு வைக்கிறீங்கள, மோட்ரு வச்சு தானே ஏற்றுறீங்க. அது மாதிரி தான் சூ மந்திர காலிலெல்லாம் பாதத்துக்கு போன ரத்தம் மேல் நோக்கி வராது திருப்பி. அந்த காப் மசில் தான் பம்ப் பண்ணி மேலே ஏற்றுது. அந்த காப் மசில் ஃபெயிலியர் ஆக ஆக தான் வந்து அந்த ரத்தம் நல்லா மேலே ஏறி போகாமல் அங்கேயே தங்கி வெரிகோஸ் வெயினாக மாறிடுறது. அழுக்கு ரத்தம் அப்படியே அந்த நரம்பெல்லாம் ரொம்ப நாள் நின்னா என்ன ஆகும்? அழுக்கு ரத்தமாக இது வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வந்துடுது. ஸோ நீங்கள் இதை பர்ஃபெக்ஷனாக டெய்லி ஒரு 3 சைக்கிள் செஞ்சுன்னு இருந்தீங்கன்னா கூட, 3 சைக்கிள்னால் 6 பக்கம் திரும்பும். அப்போது இந்த காப் மசில் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி வெரிகோஸ் வெயின் ப்ரிவென்ஷனாக இருக்கும். இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். அதுதான் படுத்துக்கினே பலன்னு சொன்னேன். நீங்கள் பார்த்தா கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் திரும்பும்போது உதடு குவிஞ்சிருக்கும், ஏன்னா ஊதுறேன். நேராக வரும்போது உதடு நார்மல் ஆகிட்டு இருக்கும், ஏன்னா மூக்கில் காற்று இழுத்துருக்கேன். இப்போ கவனிக்கலாம், இன்னொரு முறை கவனிங்க. இல்லையா? இந்த மாதிரி திரும்பும்போது உதடு குவிச்சு நல்லா காற்று வெளியேற்றுங்க. அப்புறம் நுரையீரலில் காற்று எல்லாம் வெளியில் போகணும். வெளியில் போயிடுச்சு, இப்போ உடம்புல ஆக்சிஜனே இல்லையா? அப்போ இம்மீடியட்டாக நீங்கள் மூக்கு வழி காற்று இழுக்கணும். இழுத்தாதான் உங்களுக்கு டக்குன்னு உடனே ஆக்சிஜன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த ரெண்டுத்துக்கும் பட்டப்படி பலன்லாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் பட்டப்படியே சொல்லிட்டேன். இதை சொல்லி கொடுத்தபடி அதுக்காக காலை நீங்கள் கீழே இருக்க காலை கொஞ்சம் தள்ளுங்க, அப்போ தான் அந்த ஷாக் அடிக்கிற மாதிரி வரும்னு சொன்னேன்னா, நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப தள்ளிட்டிங்கன்னா இந்த இடத்துல முதுகு சுளுக்கு பிடிச்சிக்கும். சரியா? அதனால் எதுக்குமே அதிகமாக ஆசைப்படக்கூடாது. அப்படி அப்படி லைட்டாக தள்ளுங்க. லைட்டாக அந்த சுள்ளுன்னா அந்த ஷாக் அடிக்கிற மாதிரி உணர்வு வந்த உடனே அதோட நிறுத்துருங்க. நல்லா தள்ளணும், தள்ளிங்கன்னா இந்த இடத்துல சுளுக்கு பிடிச்சிக்கும். எல்லாமே நான் எச்சரிக்கை உணர்வோடு தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பின்விளைவு எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த எச்சரிக்கை உணர்வோடு இந்த 2 விஷயம் ஒரே வீடியோவில் போட்டிருக்கோம். 2 விஷயமும் அட் ஏ டைம் செஞ்சிடணும். அதனால தான் ஒரே வீடியோவில் போடுறோம். கால் மடக்கி செய்கிறது முதல்ல செஞ்சிடணும், கால் நீட்டு செய்கிறது ரெண்டாவதாக செய்திடணும். சரியா? இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்ப்டாக உடம்பு ஸ்ட்ரைட்டான மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இல்லை அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் செஞ்சிடுங்க. ஒன்றும் இல்லை, இதை பிடிக்க முடிஞ்சால் பிடிச்சிக்கிங்க, பிடிக்க முடியலையா அப்படி இடுப்பு தூக்குங்க. இந்த முறையாக சேர்ந்தால் இது பேர் சேது பந்தாசனம். ஒரு 3 முறை தூக்கி இறக்குனீங்கன்னா கால் பிடிக்க முடிஞ்சவங்க காலை பிடிச்சிக்கின்னு தூக்குங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் செய்யுங்க. அப்போது உங்களுக்கு ட்விஸ்டான மசில், நீங்கள் ஆள் நேராக உட்காந்துட்டீங்களே தவிர ட்விஸ்டான மசில்லாம் நேராக வரலன்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது அப்படி டிஸ்டர்ப்டு இருந்துச்சுன்னா அப்போ இந்த சேது பந்தாசனம் செய்திடுங்க. செய்து சொல்லி கொடுத்த மாதிரி எச்சரிக்கையோடு செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.